Welcome to Madras Veettu Samayal. நீங்கள் இப்போ பார்த்துருக்கிறது சாமந்தி செடி தான். இந்த சாமந்தி செடியில் நிறையா பேருக்கு வரக்கூடிய பிரச்சனை பார்த்தீங்கன்னா, பூ வந்து மலரவே மலராது. இல்லைன்னா அந்த பூ வந்து மொட்டாவே இருக்கும். ரொம்ப நாளாக இருந்தாலுமே மொட்டாவே இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை வந்து நிறைய பேருக்கு இருக்கும். இல்லைன்னா பாதி மலர்ந்து பாதி மலராமல், இல்லைன்னா கொஞ்சம் கருகுன மாதிரி, இந்த மாதிரி பிரச்சனைலாம் சாமந்தி செடியில் சாமந்தி செடி வளர்க்குறவங்க கண்டிப்பாக ஒரு முறையாவது இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு ஒரு சொல்யூஷன் தான் நான் இப்போ கொடுக்க போகிறேன். ஸோ இந்த ஒரு ஃபெர்டிலைசர் இருக்குது. அந்த ஃபெர்டிலைசர் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனையிலேருந்து உங்கள் சாமந்தி செடியை நீங்கள் வந்து சேவ் பண்ணிக்கலாம். நல்லாவே எல்லா மொட்டுக்களுமே நல்லா முழுசாக மலர்ந்து சூப்பராகவே இருக்கும். இந்த ஃபெர்டிலைசர் எப்போல்லாம் கொடுக்கலான்னா, நீங்கள் செடி வாங்கி வச்சதுலேருந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் கொடுக்கலாம். ஸோ இது வந்து ஒரு ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் தான். வாங்க வீடியோக்குள்ளே போய் அந்த ஃபெர்டிலைசர் வந்து எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் சாமந்தி செடி வந்து எப்படி வளர்க்கலாம், ஸோ எந்த வெரைட்டி வாங்கி வச்சா நல்லாயிருக்கும், மண்கலவை பற்றி எல்லாமே வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள்.
இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ஃபெர்டிலைசர் தயாரிக்க போகிறோம். இது என்னென்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, பப்பாளி பழத்தோட தோல் தான். அதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அது கூடவே ஒரு லிட்டர் ஒரு லிட்டர் அளவுள்ள ஒரு பாட்டில் ஒன்று எடுத்திருக்கேன். இது ஒரு ஹார்லிக்ஸ் பாட்டில் தான். ஸோ இப்போ வந்து இந்த பப்பாளி பழத்தோல் எல்லாமே இதுக்குள்ளே போட்டுடலாம். நம்ம எல்லா பப்பாளி பழத்தோலுமே போட்டாச்சு. இப்போது இதில் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா ஒரு லிட்டர் அளவு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ அது வந்து மூடி வச்சிடலாம். இது இருக்கட்டும், ஒரு ஏழு நாள் கழித்து நான் காமிக்கிறேன். நல்லா டைட்டாக மூடி வச்சுருங்க. ஒரு நிழல் பாங்கான இடத்துல ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. நாம் ரெடி பண்ணி வச்ச பப்பாளி தண்ணி பாருங்கள். ஸோ அடியில் போய் அந்த தோலெல்லாம் ஸ்டே ஆகி இந்த ஒயிட் கலர் இருந்த தண்ணி வந்து நல்லா கலர் மாதிரி வந்திருக்கு. சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், இப்போ இப்படி தான் இருக்குது. அந்த புளிச்ச வாடை நல்லா அடிக்குது. இப்போ இது கூட ஒரு ஒரு ஸ்பூன் அளவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வரும்னு நினைக்கிறேன். இது இந்த வெல்லத்தை வந்து இதில் போட்டுடலாம். போட்டுட்டு ஸோ இது நல்லா கரையட்டும்.
நம்ம போட்ட நாட்டு சர்க்கரை நல்லாவே கரைஞ்சிச்சு. இது எதுக்காக போடுறோன்னா, மண்ணில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்களுக்கு உணவளிக்கிறதுக்காக தான். அப்போது நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ வந்து இது ஒரு லிட்டர் இருக்குது. இதை ஒரு லிட்டரை வந்து இந்த பக்கெட்டில் மூணு லிட்டர் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது கூட அந்த ஒரு லிட்டரை அப்படியே கலந்துக்கலாம்.
நீங்கள் மேலே ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி இருக்குன்னா வடிகட்டி சேர்த்திக்கோங்க. திப்பிலாம் அடியில் இருக்கனால நான் அப்படியே கலந்துக்கிட்டேன்.
இப்போது இதை வந்து சாமந்தி செடி கொடுத்துட்றேன். இது எதுக்காக கொடுக்குறதுன்னு பார்த்தீங்கன்னா, மொட்டுக்கள்லாம் அப்படியே வச்சு அப்படியே நிற்கும் மலராமலே. மேலெல்லாம் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க, ஸ்ப்ரே பாட்டில் வச்சு கூட, இல்லைன்னா இப்படி கூட தெளிச்சு விடலாம்.
இப்போது இதை வந்து வேறு கொடுத்துட்டு அதே மாதிரி கொஞ்சமாக மேலே இப்படி தெளிச்சு விடுங்க. அப்போ வந்து வச்சிருக்க மொட்டுக்கள் எல்லாமே நல்லா முழுசாக விரியும், அரைகுறையாக விரியாமல் நல்லா விரியும். அதே மாதிரி அப்படியே ரொம்ப நாளாகவே இருக்கும் மொட்டுக்கள்லாம். இது பார்த்தது பார்த்த மாதிரியே இருபது நாள் இது ஊற்றுனீங்க அப்படின்னா நல்லா ஈஸியாக வந்து மலர்ந்துடும். இது வாரத்துக்கு வந்து ரெண்டு டைம் இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா நல்லாவே ரிசல்ட்டு சூப்பராக இருக்கும்.
இந்த கரைசலில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பொட்டாசியம் ஜாஸ்தியாக இருக்குது. பொட்டாசியம் வந்து கொடுக்கும்போது பூக்கள் நல்லா விரிஞ்சு நல்லா பெருசு பெருசாக நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். குட்டி குட்டியாக இருக்காது, பார்க்கவே ஒரு நல்லா அட்ராக்டிவாக இருக்கும். அதுக்கப்புறமா மெக்னீஷியம் இருக்குது, காப்பர் இருக்குது, மேங்கனீஸ் இருக்குது. இது எல்லாமே செடியோட வேர் வளர்ச்சிக்கும் செடியோட வளர்ச்சிக்குமே ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இந்த சாமந்தி செடிக்கு கொடுக்கும்போது நல்லாவே ரிசல்ட் வந்து சூப்பராக இருக்கும். எல்லா பூச்செடிகளுக்குமே கொடுக்கலாம், காய் செடிகளுக்குமே கொடுக்கலாம். நல்ல பெருசு பெருசாக நல்லா ஹெல்த்தியாக வளர்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும்.
நம்ம பப்பாளி பழ கரைசல் கொடுத்ததுக்கு அப்புறம் எவ்வளோ ப்ளூம் எடுத்திருக்கு பாருங்கன்னா, அப்படியே பந்து பந்தாக இருக்குது. ஒவ்வொரு பூவுமே அழகாக இருக்குது. அந்த கலருமே நல்லா டார்க்காக இருக்குது. நிறைய பேருக்கு வந்து சாமந்தி மலரவே மலராது அப்படின்வாங்க. அவங்க வந்து கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை ட்ரை பண்ணாங்கன்னா நல்லாவே மலரும். ஒரே டைமில் எல்லாமே மலரும். சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று மலரும், ஒன்று ஒன்று வெடிக்காமல் அப்படியே இருக்கும். சம்டைம்ஸ் எதுவுமே வெடிக்காது. அந்த மாதிரி பிரச்சனைக்கெலாம் இது நல்ல தீர்வாக இருக்கும். இப்போ இந்த சாமந்தி பூ எல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், பூ எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. மலர்ந்திருக்க பூக்கள் மட்டும்தான் கட் பண்ணியிருக்கேன். இன்னமுமே பூக்கள் நிறையாவே இருக்குது. இந்த அளவு பூக்கள் நம்மளுக்கு அறுவடை கிடச்சிருக்கு. ரொம்பவே அழகாக இருக்குது. கேமராக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல, ஆனால் நேரில் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. நல்ல வாசமாகவும் இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்திடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.